பிறவியிலேயே காது கேளாத 3 வயது சிறுவனுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல் முறையாக 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நவீன அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு செவித்திறன் கொண்டு வரப்பட்டுள்ளது. மீன்பிடி தடைக்காலம் ஜூன் 14ஆம் தேதி நிறைவடைய உள்ள நிலையில் கடலூர் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்வதற்கான பூர்வாங்க பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். அரசு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக சராசரியாக படிக்கும் மாணவர்களை மாற்று சான்றிதழ் கொடுத்து வெளியேற்றும் தனியார் பள்ளிகள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. பாஜகவில் வாரிசு அரசியல் இல்லை என்று அக்கட்சியின் தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக தேசிய தலைவராக இருந்தவர்களின் வாரிசுகள் யாரும் தலைவர் பதவிக்கு வந்ததில்லை. அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் காங்கிரஸில் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு பின்னர் யார் தலைவர் என்பது அனைவருக்கும் தெரியும். இதுதான் வாரிசு அரசியல். இதைத்தான் பாஜக எதிர்க்கிறது. தற்போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவையும் வாரிசு அரசியல் பட்டியலில் சேர்த்திருக்கிறார் ராகுல் காந்தி. அவர் கல்லூரியில் படிக்கும் காலம் முதலே அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர் அமைப்பில் ஈடுபட்டு அரசியலுக்கு வந்தவர். மு.க. stalin, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார், உத்தவ் தாக்கரே என்று இண்டி கூட்டணியில் உள்ள பெரும்பாலான கட்சிகளை ஒரு குடும்பத்தினர்தான் கட்டுப்படுத்துகின்றனர். காங்கிரஸ் கட்சியில் நேரு குடும்பத்தை சாராத ஒருவரால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியுமா என்பதற்கு ராகுல் காந்தி விளக்கம் அளிக்க வேண்டும். பாஜகவில் வாரிசு அரசியல் இருப்பதாக கூறுவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறிவது போன்றது என்று தெரிவித்துள்ளார் வானதி சீனிவாசன். காவிரியில் வரும் உபரி நீரை தடுத்து ஒகேனக்கலை அடுத்த ராசிமணல் பகுதியில் தமிழகம் அணை கட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கங்களின் பொதுச் செயலாளர் PR Pandian வலியுறுத்தியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற பாஜகவின் முழக்கம் இனி ஒலிக்காது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சேலம் அருகே முன்னால் சென்ற இருசக்கர வாகனங்கள் மீது தனியார் பேருந்து மோதியதில் இருசக்கர வாகனங்களில் சென்ற 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தலைமறைவான பேருந்து ஓட்டுநரை போலீசார் தேடி வருகின்றனர்.
அதிமுகவுடன் அமமுகவை இணைக்கும் எண்ணம் இல்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அதிமுகவுடன் அமமுக இணையும் எண்ணம் இல்லை. இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்துக்காக தொடங்கினோமோ அந்த காரணத்தில் எந்த விதத்திலும் அணு அளவும் மாற்றம் இல்லை. அதிமுகவில் தவறான தலைமை உள்ள நிலையில் அங்கு இணைவது குறித்து கேட்பதே தவறான கேள்வி. அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணைந்து உண்மை நிலையை உணர்ந்து நல்ல முடிவை எடுக்கும்போது அது பற்றி நாங்கள் கலந்து பேசி முடிவு எடுப்போம். ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பம். ஒரு சில சுயநலவாதிகளின் எண்ணத்தால் ஜெயலலிதாவின் கட்சி அழிக்கப்பட்டு வருகிறது. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமியிடம் இருப்பதால் ஜெயலலிதாவின் தொண்டர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றனர் என்றும் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க கோரி ஜூன் 22ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று மார்க்சிஸ்ட் மாநில செயலர் கே. பாலகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டிற்குள் குழந்தை தொழிலாளர்கள் முறையை முழுமையாக ஒழிக்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திமுக வெல்லும் என்று முதலமைச்சரும் அக்கட்சியின் தலைவருமான மு.க. stalin நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் இருந்து பெங்களூரு, மைசூரு செல்லும் விரைவு ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. KSR Bengaluru, Bengaluru cantonment ரயில் நிலையங்களுக்கு இடையே தண்டவாள பராமரிப்பு பணி நடைபெறவுள்ளதால் அந்த வழியாக செல்லும் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடவுள்ள நட்சத்திர பேச்சாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் வந்தே பாரத் ரயில் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதில் பயணிகளுக்கு காயம் ஏற்படவில்லை. ரயில் பெட்டியின் கண்ணாடிகள் உடைந்து சிதறின. டெல்லி செங்கோட்டை தாக்குதல் வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பயங்கரவாதி முகமது ஆரிஃபின் கருணை மனுவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நிராகரித்துள்ளார். கடந்த 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி டெல்லி செங்கோட்டைக்குள் நுழைந்து ரஜபுத்தனா ரைபிள்ஸ் படை வீரர்கள் மீது 6 லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 3 வீரர்கள் உயிரிழந்தனர். நாட்டின் 18வது மக்களவையின் முதல் கூட்டம் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் புதிய எம்பிக்கள் பதவியேற்பதோடு மக்களவைத் தலைவர் தேர்வு செய்யப்படவுள்ளார். அதேபோல் மாநிலங்களவை அமர்வு ஜூன் 27ஆம் தேதி தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஜூன் 27ஆம் தேதி இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்ற உள்ளார்.